இந்த வாராகி உனக்கு சவால் விட்டல்லவா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீயோ ஒருவருக்கு மன வருத்தத்தோடு ஒரு சாபத்தை கொடுத்திருந்தாய் அல்லவா? அந்த சாபத்தை உனக்கு எப்படியாவது திருப்பி அளித்தே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளைகள் எவ்வளவு மன வருத்தத்தில் இருந்தால், என் பிள்ளைகள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தால் அந்த விஷயத்தில் அவர்களுக்கு சாபத்தை கொடுத்திருப்பார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் அவர்களிடத்தில்தான் அங்கு நீதியும் நியாயமும் இருப்பது போல் அங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார். என் பிள்ளையே, உன் மனதை கஷ்டப்படுத்தியதும் உன்னை காயப்படுத்தியதும் எனக்கு தெரியும். அந்த விதியின் விளையாட்டிலிருந்து நான் உன்னை இந்த சூழ்ச்சியின் வலையிலிருந்து வெளிக்கொண்டு வந்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்வதற்கு இந்த அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. என் பிள்ளைகளுக்கானது எதுவென்று, உன் தேவை எதுவென்று நான் அறிந்துவிட்ட பிறகும் உன் தேவைகளை பற்றி நான் உனக்கு தராமல் இருப்பேனா? இதோ மனதிற்குள் மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டே இருக்கின்றேன். நீ கேட்ட ஏற்றத்தை தருவதற்காக வந்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயமானாலும் சரி, எனக்காக யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள் என்பதை விட யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்குமாக இந்த அம்மையானவள் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ ஒவ்வொரு நொடியும் பதற்றத்தோடு இருக்கின்றாய். ஏனென்றால் யார் எப்படிப்பட்டவர் என்று தெரியாத உலகில் அல்லவா நீ வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பட்சத்திலே உன் வாழ்க்கையின் பக்கம் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ கேட்ட ஏற்றத்தை மட்டுமல்ல, நீ கேட்ட சூழ்நிலையும் உன்னை வந்தடையத்தான் போகிறது. யார் ஒருவர் இங்கு சூழ்ச்சி வலையை பின்னிக் கொண்டு இருந்தாலும் அதை பற்றி கலங்காதே. என் பிள்ளையே, உன்னை அந்த சூழ்ச்சியிலிருந்து நான் காப்பாற்றி கொண்டு வந்து உனக்குள் இருக்கின்ற உன்னையே அங்கு நிரந்தரமாக்கத்தான் போகிறேன். ஏனென்றால் நடப்பது என்னவென்று அங்கு புரிந்து கொண்டால்தானே உன் வாழ்க்கை நடைபெற்றிருக்கும் சூழ்ச்சி வலை இங்கு புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்க வேண்டாம். எந்த நிலையிலும் சரி, என் பிள்ளைகளுக்கானதை என் பிள்ளைகளுக்கு நிரந்தரமாக்கத்தான் கொடுக்கப் போகிறேன். நடக்கின்ற ஒவ்வொரு தருணமாக நீ அங்கு கலங்க வேண்டாம். எவ்வளவு பெரிய காரியத்தில் நீ உனக்காக என்னை துணை கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். எளிமையான சில விஷயத்தை, எளிதான சில விஷயத்தை நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய சந்தோஷம் தருணமானது இப்பொழுது மிக பெரும் மாற்றத்தை நோக்கித்தான் கொண்டு வந்து இருக்கின்றது. நடப்பதும் நடக்கப் போவதையும் நீ பார்த்து பயந்து கொண்டு இருக்காதே. எவ்வளவு நாளைக்கு என்று எண்ணிக்கொள்ளாதே. இந்த சோதனையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து, இந்த சோதனையிலிருந்தும் நீ கடந்து வந்து உன் வாழ்க்கைக்கானதை நான் உனக்கு நிரந்தரமாக்கத்தான் போகிறேன் என்பதில் தெளிவாகவே இரு.
இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய். இதுதான் வேண்டும் என்று என்னிடம் நிலையாக இருந்து விட்டாய். அதன் பிறகும் கிடைக்குமா என்று எண்ணி விடாதே. கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் தானே என்னிடம் வழிவந்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகும் எதற்காக என் பிள்ளையை நீ இங்கு சற்றும் யோசிக்கின்றாய்? உன் சந்தோஷத்தில் நான் உன் கூடவே இருக்கின்ற பொழுது, உன் வாழ்க்கையில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது உன் இரக்கத்தை பார்த்து எல்லாம் நீ பயப்படாதே. உன் இரக்கத்தின் வழிகளில் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையின் துணையில் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். இவ்வளவுதானா வாழ்க்கை முடிந்தே போய்விட்டதோ, நடந்தே முடிந்து விட்டதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். யார் சொன்னது இவ்வளவுதானா என்று நினைக்கின்ற வேளையிலே யாருமே எதிர்பாராத வகையில் என் பிள்ளைகளுக்கான தொடக்கத்தை கொடுப்பதற்கு இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கும் போது இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் நான் உனக்காக உன் கூட துணையாக இருக்கின்ற பொழுதினிலே நீ யாரும் இல்லை என்று எண்ணி மனம் கலங்க வேண்டாம். நல்லதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். இனி எல்லாம் என் ஆசியோடு உன் மனம் இங்கு மகிழ்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. அப்படி இருக்கும்போது உனக்கான ஏமாற்றத்தை கொடுத்து விடுவேனோ என்று எண்ணி விடாதே. சில பேரின் போக்கு உனக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். அதற்காக அவர்களை அப்படியே விட்டுவிட்டு செல்வது நல்லதல்ல. அவர்களையும் திருத்தி உனக்கான பாதையை இதுதான் என்று தெளிவுபடுத்த வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நல்லது செய்ய இந்த பெண்ணை நான் அனுப்பி வைத்து உன் அதிர்ஷ்டமானவளை கைகூட வர வைத்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற எல்லா காரியத்திலும் அவள் உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக உறுதுணையாக உன் வாழ்க்கை முழுவதுமாக வந்து கொண்டு உனக்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றாய். வாழ்க்கையின் நிகழ்வுகள் எப்படி யாருக்கு மாறும் என்றே தெரியாது. நொடிக்கு நொடி ஏற்படுகின்ற மாற்றத்தினால் நீ உன் வாழ்க்கையே இழந்து போய் விடுவோம் என்றல்லவா நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனைக்கும் தாண்டி உன் வாழ்க்கையின் நிலையை சரி பண்ணுவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை விஷயத்திற்கும் நான் உனக்கானதை உன்னிடத்தில் நிலையாக கொடுப்பதற்கு வந்து இருக்கும்போது நீ மனம் வருத்தம் அடையாதே. எதை பற்றி என்ன சொல்ல வேண்டுமோ அதில் மட்டும் சரியாக இருந்து கொண்டு உன் செயல்களை செயல்படுத்தி கொண்டே இரு. நம்பிக்கையோடு நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் தான் உன் வெற்றி அடங்கியிருக்கின்றது. என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. இன்னும் சற்று நேரம்தான். நீ எதிர்பார்த்ததை அப்படியே தான் பலிக்கச் செய்ய போகிறேன். அப்படியே தான் நடக்கவும் போகிறது. காத்து கொண்டு இருந்தாய். அந்த காத்திருப்புக்கான பலனை நான் உனக்கு கொண்டு வந்து விட்டேன். உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் வீணடிக்கவே மாட்டேன். உன்னை எல்லோரும் பாராட்டும் வண்ணத்தில் தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம்தான் உன் நிலையை நான் அங்கு தரம் உயர்த்தப் போகிறேன். கொடி கட்டி பறக்கும் தருணத்தை என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் உருவாக்க வந்துவிட்ட பிறகும் நீ எதிர்பார்த்தது நடக்குமோ நடக்காதோ என்று நினைக்காதே. தேடி வந்த வாய்ப்பையும் இழந்து விடாதே. வாய்ப்புகள் ஒரு முறைத்தான் தேடி வரும். அதை நல்முறையாக்குவதும் நீ வீணடிப்பதும் உன் கையில் தான் இருக்கிறது. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ நம்பிக்கொண்டு இருக்கின்ற இந்த நிலையில் உனக்கான நல்ல விஷயத்தை தருவதற்குத்தான் உன் வாராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை தீர்க்கமாக நம்பும். நீ செய்கின்ற அனைத்து செயல்களிலும் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் உன் வாராகி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருந்து கலங்கிக் கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்திற்கான நல்லதொரு மாற்றத்தை நான் அந்த பெண்ணின் மூலம் கொண்டு வந்து உனக்கான நல்ல தீர்வை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த காத்து கொண்டிருந்தது இதுதானே. அது தெரிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி காத்து கொள்வேனோ என்று எண்ணாதே. இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய். உனக்கான வார்த்தைகள் நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? என்றாவது ஒரு நாள் உன் பிரச்சனை தீரும் என்றுதானே நீ ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். அந்த ஓடுகின்ற ஓட்டத்திற்கு எப்பொழுதுதான் முழுமையான வெற்றி கிடைக்கப் போகிறதோ என்று எண்ணி விடாதே. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் பிரச்சனையை நினைத்து நீ மனதில் குழம்பிக் கொள்ளாதே. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரத்திலிருந்தும் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்தும் விடுபட நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்கானதை பெறுவதற்கு நேரத்தை தொடங்கிவிட்ட போதிலும் இந்த கஷ்டமான பாதையிலிருந்து விலகிவிடாமல் நீ நினைக்கின்ற காரியத்தை நான் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதையெல்லாம் நினைத்து கொண்டு உன் மனதிற்குள் வருத்தப்படாதே. என் பிள்ளையே, எல்லோருக்கும் கஷ்டம் வருவது இயல்புதானே. நீயோ எனக்கு மட்டும் இப்படி வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்க வேண்டாம். அந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி உன் வாழ்க்கை நீ ஜெயிப்பது எவ்வளவு உறுதியாக இருந்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த உறுதியான வாழ்க்கை உனக்காக நிரந்தரமாக்கி தருவதற்காகத்தான் இந்த அன்னையானவள் வந்து கொண்டிருக்கின்றேன். வாழ்கின்ற வாழ்க்கைக்கு அர்த்தம் எப்பொழுது கிடைக்கப் போகிறது என்று தெரியாமல் நீ திக்கி திணறிக் கொண்டிருக்கின்றாய். அந்த திக்கி திணறுதலுக்கு இடையே உனக்கான வெற்றியின் வாசத்தை ஸ்பரிசிக்க நீ தயாராகிவிட்டாய். உனக்கான வெற்றியின் மகுடத்தை நான் தருவதற்காக இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எடுத்ததெல்லாம் உனக்கு வெற்றியாகத்தான் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் நல்லதுக்காக உனக்கான ஒன்றை தருவதை நிரந்தரமாக்கி இருக்கும்போது எல்லா வேளையிலும் எனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எப்படியாவது எனக்கு நடந்தால் சரிதான் என்று இப்பொழுது இறுதி கட்டத்தை எட்டிவிட்டார். இதோ உனக்கான வெற்றி உன் வாழ்க்கைக்கு வந்து சேரப்போகிறது. யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்த வேளையிலே உனக்காக உன் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய காலமும் நேரமும் வந்துவிட்டது. கவலைகளுக்கு இடம் கொடுக்கும் என் பிள்ளையே, இனி அதையெல்லாம் மறந்துவிட்டு என்னிடத்தில் நிரந்தரமாக வா. உனக்காக நான் வருகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.